ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏழாவது மாதத்தின் முதலாவது நாளிலே இதோ இந்த அதிகாலை நேரத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய பள்ளத்தாக்குகள் எங்கும் தண்ணீரால் நிரப்பப்படுகிற மாதம் இந்த ஏழாவது மாதம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள். இயற்கையை பா காணாதபடிக்கு கர்த்தர் இந்த நாளிலே ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் அதிசயங்களின் தேவன். நாம் இந்த வாரத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம், செங்கடலை, இதோ பெரிய செங்கடலை தண்ணீர் குவியலாக மாற்றின தேவன் நம்முடைய தேவன். கற்சாடியாய் வெறுமனே தண்ணீர் இருந்த கற்சாடியை திராட்சை ரசமாக மாற்றின தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். அந்த தேவன் இந்த நாளிலே சொல்லுகிறார், காற்று அடித்தாதான், மழை பெய்தாதான் என் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? வேலைக்கு சென்றால்தான் என்னுடைய ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழியும் என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? இந்த காரியம் நடந்தால்தான், இந்த நிலம் விற்றால்தான், இந்த மனிதர்கள் எனக்கு திரும்ப வாங்கி பணத்தை கொடுத்தால்தான் என்று சொல்லி அநேக காரியங்களை நாம் சிந்தித்து நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு இதுதான் காரணம் என்று சொல்லி எதை கோடிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறோமோ கர்த்தர் அந்த கோட்டை அழித்து போடும்படியாக இந்த நாளிலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், உங்கள் வாய்க்கால்கள் நிரப்பப்படும். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்! பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரம்புகிறது தேவனால் மாத்திரமே. பள்ளத்தாக்கிலே தண்ணீரை வர வைக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். தேவ ஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாய் செய்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த ஏழாவது மாதத்திலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். காற்று காற்று இல்லாதபடிக்கு, மழை வராதபடிக்கு உங்களுடைய பள்ளங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கீழே கிடக்கிறேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையிலே இதோ உங்களை தடுக்கி விழச் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அதையெல்லாம் ஆசீர்வாதமாக கர்த்தர் நிரப்புவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். எனவே கலங்காதிருங்கள். எனவே இதோ ஆண்டவரை பிடித்துக் கொண்டிருங்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். காற்றை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறீர்களா? இதோ மழையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறீர்களா?
எதையும் நீங்கள் எதிர்நோக்க வேண்டாம். நீங்கள் எதிர்நோக்க வேண்டியது தேவ சமூகம். நீங்கள் எதிர்நோக்க வேண்டியது கர்த்தராகிய தேவனை. உங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கட்டும், உங்கள் கைகள் அவரை நோக்கி இருக்கட்டும். இந்த மாதத்திலே பெரிய காரியங்களை பார்ப்பீர்கள். உங்கள் உழைப்பினால் உண்டாகாத ஆசீர்வாதம், நீங்கள் தேடி தேடி சம்பாதித்து இதோ இந்த கடனை அடைக்கலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்த எல்லா கடன் பிரச்சனைகளும், இதோ தேடி தேடி மருத்துவரை சென்று இந்த வியாதிக்கு சுகம் உண்டாகுமோ என்று சொல்லி அலைந்த வியாதிகளின் கிரியைகளும் இந்த மாதத்திலே ஒன்றுமில்லாமல் போகிறதை கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நீங்கள் இந்த மாதத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு பெரிய காரியத்தை இந்த நாளிலிருந்து செய்ய தொடங்கி விட்டார். தண்ணீர் அல்ல, காற்று அல்ல, உங்கள் பள்ளங்கள் நிரம்பும், உங்கள் வாய்க்கால்கள் நிரம்பும். நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் ஆசீர்வாதத்தை பார்ப்பார்கள். நிச்சயம் அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் கண்களை காணும். தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இந்த அதிகாலை நேரத்திலே கர்த்தர் நிச்சயம் இந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே நடப்பிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எதிர்பாராத விதமாக இந்த மாதத்திலே நீ செய்ய போகிற அனைத்து நன்மையான ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா. நாயினூர் விதவை நினைத்தால் என் மகனுடைய வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி, ஆனால் தேவனாகிய கர்த்தர் நீரோ சென்று அந்த மகனை உயிரோடு எழுப்பினது போல தகப்பனை இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முடிந்தது, இது நடக்காது என்று சொன்ன எல்லா காரியங்களையும் இந்த மாதத்தில் நீர் நடப்பிக்க பண்ண போகிற தேவனாய் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பள்ளங்கள் எல்லாம் அப்பா, எங்களை பார்த்து ஜனங்கள் அவமானப்படுத்தின காரியத்தில் எல்லாம் எங்களுக்கு இந்த மாதத்திலே ஒரு புகழ்ச்சியை நீர் உண்டாக்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரம்பி அப்பா, எங்கள் குடும்பம் மாத்திரமல்ல, எங்களை சுற்றி இருக்கிறவர்களும் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க போகிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.